ராஜாதி ராஜாவுக்கு முன், ராஜாதி ராஜாவுக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். இந்தியா முழுமையுமே ரிலீஸ் ஆன படங்கள் ஹிந்தி படங்கள். ஆனால் ஒரு மாநில மொழி படம் மாநிலத்தில் மட்டுமே ரிலீஸ் ஆகிற படம் அவ்வளோ பெரிய வசூலை அடைஞ்சிருக்குன்னு சொன்னாக்கா வெகுஜன மக்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு இருந்திருக்கும். அந்த படம் பார்த்துட்டு ரஜினி சார் சொன்னாராம், இந்த படம் எனக்கு ஓடுமானே நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி இளையராஜா கிட்ட சொன்னோடனே, நம்மளை பற்றி நம்மளே ஏன் பேசிக்கணும், எல்லாத்துக்கும் மேலே ஆண்டவன் அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டாரு. ஆனால் ரஜினியோட போட்டி போட்ட நடிகர்கள் எல்லாமே காணாமல் போயிட்டாங்கண்ணா. அன்றைய காலகட்டத்தில் நாற்பத்தஞ்சு தேட்டரில் எந்த கதாநாயகரும் முன்னணி கதாநாயகரும் ரிலீஸே ஆகலை. ஆனால் என்ன பேசுகிறாங்க, அந்த நடிகரோட படம் ரஜினிகாந்த் படத்தினுடைய வசூலை விட அதிகமாகிடுது, கூட வந்து இந்த படம் ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது மார்ச் மாதம் நான்காம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் ராஜாதி ராஜா. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியினுடைய திரையுலக வாழ்க்கையில் வந்து ராஜாதி ராஜாவுக்கு முன், ராஜாதி ராஜாவுக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாதனால அந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறோம். ராஜாதி ராஜா படம் வந்து முதல் முறையாக இந்திய அளவில் ஒரு மாநில மொழி படம் வசூல் புரட்சியை செய்த படம். இந்திய அளவில் ஒரு ஹிந்தி படம்ன்றது வந்து இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆகும் படம். இந்தியா முழுமையுமே ரிலீஸ் ஆன படங்கள் ஹிந்தி படங்கள். ஆனால் ஒரு மாநில மொழி படம் மாநிலத்தில் மட்டுமே ரிலீஸ் ஆகிற படம் அவ்வளோ பெரிய வசூலை அடைஞ்சிருக்குன்னு சொன்னாக்கா வெகுஜன மக்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு இருந்திருக்கும், அந்த படத்தினுடைய அந்த வெற்றிக்கு காரணமான அம்சங்கள்லாம் என்னென்ன இருக்கும். அது வந்து பாவலர் கிரியேஷன்ஸ், இளையராஜா அவர்களுடைய சொந்த தயாரிப்பில் வந்த படம். அந்த படம் பார்த்துட்டு ரஜினி சார் சொன்னாராம், இந்த படம் எனக்கு ஓடுமானே நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி இளையராஜா கிட்ட சொன்னோடனே ராஜா சொன்னாரா, இல்லை இல்லை அந்த படம் பெரிய வெற்றி படம் அமையும் அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்ன மாதிரி அமைஞ்சது. மியூசிக்கல் ஹிட்டுன்னு சொன்னாக்கா பல படங்கள் சொல்லலாம். ராஜானாலே மியூசிக்கல் தான், அது இசை கடவுள்னு சொல்லுவாங்க. அவரே ரஜினி சாரே சொல்லுவார், அவரோட சாமின்னு தான் கூடுவார். எம்எஸ்வி இளையராஜான்றதெல்லாம் வந்து இசையில் வந்து உச்சம் தொட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள் எல்லாமே. அப்படி இருக்கும்போது இளையராஜாவினுடைய அவரோட சொந்த படம், ரஜினி சாரோட பீக் பீரியடு. அப்படி இருக்கும்போது வந்து அதை விட்டுருவாங்களா? எப்படி எந்த அளவுக்கு மியூசிக்கல் ஹிட்டு கொடுத்துருப்பாங்க தெரியாது. கேசட் வெளியீட்டு விழாவில் கேசட் வெளியீட்டில் மிகப்பெரிய இந்திய அளவில் புரட்சி பண்ண படமா ராஜாதி ராஜா. ஒவ்வொரு பாடல்களும் அப்படி ஒரு சம பட்டி தொட்டியும் வந்து பட்டைய கலப்பின பாட்டு அப்படின்ற அளவுக்கு வந்து கலப்பின பாடல்கள். இளையராஜாவோட தயாரிப்பில் வந்த படம் ராஜாதி ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஷோலேவினுடைய ஹிந்தி படத்தில் இந்தியாவில் இதுக்கு அதுக்கு முன்பாக இந்தியா முழுமைக்கும் ஷோலே என்ற படம் தான் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக வந்து பார்க்கப்பட்ட படம் ஷோலே. அந்த ஷோலேக்கு வசூலை விட ராஜாதி ராஜா படத்தினுடைய வசூல் வந்து மிகப்பெரிய வசூல் அடைஞ்சிருக்கு அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் இந்த விஷயம். இந்த விஷயத்தை யாருமே வந்து வெளியில பேசவே இல்லை. எனக்கு ரஜினி மேலே ப ரஜினி சார் மேலே பயங்கர கோபமே இருக்குது. அவரை பற்றி நேர்மையான நேர்மறையான கருத்துக்களை, மிகப்பெரிய வெற்றிகளை அவர் நினைக்கலாம். அவர் நான் ஒரு ஆன்மீகவாதியா, எனக்கு அதை ஆன்மீகத்தை எனக்கு உடன்பாடுகளே நம்பிக்கையும் இல்லை. ஆனால் அவர் நம்புறாரு, நம்மளை பற்றி நம்மளே ஏன் பேசிக்கணும், எல்லாத்துக்கும் மேலே ஆண்டவன் அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டாரு. ஆனால் என்னை பொறுத்த வரையில் வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் நம்மளுடைய செல்ஃப் மார்க்கெட்டிங்கிறத விட நம்ம உண்மைகளை பேசுறதுல போய் என்ன இருக்குது? உண்மைகளை பேசிக்கணும்ல, வெளியில சொல்லணும்ல. ரஜினின்ற மிகப்பெரிய ஒரு சாதனையாளர், மிகப்பெரிய சகாப்தம், இந்திய அளவில் வசூல் சாதனை படைச்ச ஒரு படமாக அந்த படம் இருக்கும்போது இந்த மாதிரி படங்களுடைய விஷயங்களை எல்லாம் விவரங்களை எல்லாம் வந்து ஏன் ரஜினி தரப்புல ஏன் வெளியில சொல்லக்கூடாது? எல்லா நடிகர்களுமே அவங்க தரப்புல ஒரு செல்ஃப் மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தாங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரஜினி தரப்புல இதை பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்டேன்றீங்க நீங்க? ராஜாதி ராஜா வந்து ஷோலே என்ற இந்தி படத்தினுடைய வசூலை வந்து உழைச்சி மிகப்பெரிய ஒரு மாநில மொழி படம், திருநெல்வேலியில முதல் முறை நூறு நாள் ஓடின படம் பேரணியே நடந்துச்சான் திருநெல்வேலியில. இன்றைக்கு என்ன சோசியல் மீடியாலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோ எடுத்து வச்சிருந்தாலும் சோசியல் மீடியா ட்ரெண்டிங்காக போயிருக்கோம் இன்னைக்கு. அப்படிப்பட்ட ஒரு படத்தை சாதாரணமாக வந்து கடந்து சினிமா உலகம் ரஜினி குறித்த பல பதிவுகளை சினிமா உலகிலே மறைக்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது. அவருடைய வெற்றிகளை வந்து நிறைய யூடியூப்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரஜினி ராமராஜன், ரஜினி சத்யராஜ், ரஜினி விஜயகாந்த்னு சொல்ல போறாங்க. எல்லா மற்ற எல்லா படமும் ஓடிக்கிறதாகவும் ரஜினி படம் அவங்களோட காம்படிஷன் பண்ணி கம்மியாக ஓடிக்கிறதாகவும் சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ரஜினியோட போட்டி போட்ட நடிகர்கள் எல்லாமே காணாமல் போயிட்டாங்கன்னா ரஜினியோட ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்ற மோகன், ராமராஜன் எல்லாருமே, விஜயகாந்த், ராஜகிரண் எல்லாருமே பேசுறீங்க. பேசும்போது என் ரஜினி படம் வந்து சரியா போல, இவன் படம் ஓடிச்சுன்ற மாதிரி ஒரு பொய்யான தவறான ஒரு இவங்களுக்கு ரஜினியை பிடிக்கலன்றதுக்காக அந்த அந்த கருத்துக்களை வெளியில பதிய வைக்கிறீங்க. அப்படி பதிய வச்சு பதிய வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க நீங்க? ஆனால் உண்மையான வெற்றிகளை, உண்மையான வசூல்களையும், உண்மையான ஒரு சாதனைகளை சொல்லுங்க. நீங்க சொன்னாதான் அடுத்த தலைமுறைக்கு சினிமா கொடுத்த ஒரு புரிதலையோ உண்மை தெரியும். இப்போ எனக்கு கூட வந்து போய் இதனால எந்த விதமான லாபமோ நஷ்டமோ கிடையாது. நம்ம வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணுறோம், உண்மையை பதிவு பண்ணுறோம். ராஜா வந்து நாற்பத்தஞ்சு தேட்டரில் வந்து ஐம்பது நாட்களை வந்து சர்வசாதாரணமாக கடந்து போனோம். அன்றைய காலகட்டத்தில் நாற்பத்தஞ்சு தேட்டரில் எந்த கதாநாயகரும் முன்னணி கதாநாயகனும் ரிலீஸே ஆகலை. ஆனால் என்ன பேசுகிறாங்க, அந்த நடிகரோட படம் ரஜினிகாந்த் படத்தினுடைய வசூலை விட அதிகமாகிடுச்சு, கூட வந்து இந்த படம் ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க. நைன்டீன் எயிட்டி நைனில் மார்ச் நாலாம் தேதி ரிலீஸ் ஆனால் ஒரு ஐம்பது தேட்டரில் நாற்பத்தஞ்சு தேட்டரில் ஐம்பது நாள் ஓடின படமாக ராஜா ராஜாவை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு டேட்டா யாருன்னா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பார்ப்போம். யாராவது இருந்தால் சொல்லுவேன், யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் அந்த விஷயத்த மறைக்கிறீங்க நீங்கள்? இப்படி ஒரு மாவு ஒவ்வொரு படமும் வந்து குரு சிஷ்யனாக இருக்கட்டும், மாப்பிள்ளையாக இருக்கட்டும், ராஜாதி ராஜாவாகட்டும், சிவாவாக இருக்கட்டும், எல்லாம் மிஸ்டர் பாரத்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி எவ்வளோ படங்களை ஓடின படங்களாக இருக்குது. அந்த ஓடின படங்களுடைய வசூல் விவரங்களையும் அந்த தேட்டரில் எத்தனை தேட்டரில் ஐம்பது நாள் ஓடிச்சு, எத்தனை தேட்டரில் நூறு நாள் ஓடிச்சுன்ற விஷயத்துல நம்ம பேசுகிறோம். பேசும்போது வந்து இந்த விஷயத்த வந்து நம்ம வந்து ஒரு ஆவணப்படுத்தணும். இதுக்கான விஷயத்த முயற்சியை வந்து ரஜினி தரப்புல தான் நம்ம செய்யணும். நம்ம செய்யலை, நம்ம செய்யவும் கூடாது. நான் என்னால் எங் என்னால் என்ன செய்ய முடியுமோ அதான் செய்ய முடியும். எல்லா படத்துக்கும் அவர் நடிச்ச நூற்றி எழுபத்தொரு படத்துக்கு எல்லா படத்துக்கும் நான் தரவுகளை நான் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? எனக்கு சில ஒரு அறுபது எழுபது படங்களை பற்றி தெரியும், மேக்சிமம் படங்களை பற்றி தெரியும் எனக்கு. பட் நான் சொல்ல முடியும். தெரியாத படங்களுக்கு அவங்க தரப்பில் ஆவணப்படுத்தணும். அப்படிப்பட்ட ஆவணப்படுத்தப்படாமல் விட்ட ஒரு சாதனை படம் தான் அந்த ராஜாதி ராஜா. ராஜாதி ராஜா வந்து இந்திய அளவில் ஒரு மாநில மொழி படம். நல்லா புரிஞ்சுங்க, இந்திய அளவில் ஒரு மாநில மொழி படம், மிகப்பெரிய வசூல் புரட்சியை செய்த படம். வசூல் சாதனை என்பதை விட வசூல் புரட்சி.
ஒரு ஹிந்தி படம் ஷோலேன்றது வந்து இந்தியா சினிமாவில் ஒரு லேண்ட்மார்க்காக இருந்த ஒரு படம். அப்படிப்பட்ட லேண்ட்மார்க்காக இருந்த ஒரு படத்தினுடைய வசூலை சர்வசாதாரணமாக ஆர்டினரியாக ஒரு வில்லேஜ் ஸ்கிரிப்டை வச்சு உடச்சி வெளியில் போட்டிருக்காருன்னா அவருடைய ஆளுமை, அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு மக்களை எந்த அளவுக்கு கொண்டாடி இருப்பாங்க. அப்போ அவருக்கு அந்த காலகட்டத்தில் ரஜினியுடைய செல்வாக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தோம்னா கற்பனையில் கூட எட்ட முடியாத இடத்துல இருந்திருக்கார் ரஜினி. அப்படிப்பட்ட ரஜினியை கொண்டாடுறதுலையோ ஆவணப்படுத்துறதுலையோ உங்களுக்கு என்ன வந்து தயக்கம்னு கேட்குறேன் நான். அப்படி அப்படிப்பட்ட ஒரு ஆவணப்படுத்த தவறிய படம் தான் அந்த ராஜாதி ராஜா. இளையராஜாவினுடைய சினிமா கேரியரில் வந்து அவருடைய இசைக்கு எப்படி ஒரு முக்கியத்துவம் கொடு இருக்கோ, அவருடைய தயாரிப்பில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இன்றளவு வரைக்கும் மிகப்பெரிய இளையராஜா சாருடைய தயாரிப்பில் பாவலர் கிரியேஷன்ஸில் வந்த தயாரிப்பில் மிகப்பெரிய வெற்றி படமாக, லேண்ட்மார்க் படமாக ராஜாதி ராஜா இருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.